பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக இந்திய நாட்டை அடிப்படையிலிருந்து மாற்றி வருகிறது. தொழில்நுட்பம் மற்றும் விஞ்ஞான துறைகளில் அசாத்திய வளர்ச்சி அடைந்தாலும் அந்த வளர்ச்சி சாமானிய மக்களின் வாழ்க்கையையும் எளிதாக்கி வருகிறது. உதாரணத்திற்கு இஸ்ரோ மூலம் விண்ணில் ஏவப்படும் செயற்கைக்கோள்கள் நம் நாட்டின் வானிலை நிலவரத்தை துல்லியமாக வழங்குகிறது. அதன் மூலம் விவசாயிகள், மீனவர்கள் மற்றும் சாமானிய மனிதர்கள் தங்களது அன்றாட வாழ்க்கையை கட்டமைத்து வருகின்றனர். இப்படி எல்லா நிலைகளிலும் இந்தியாவின் வளர்ச்சி அனைத்து மக்களுக்கும் பயன் தரும் வகையில் இருந்து வருகிறது. மேலும் உலகமே இந்தியாவை பார்த்து வியக்கும் அளவிற்கு சாமானிய மக்களிடமும் சென்று சேர்ந்த தொழில்நுட்பம்தான் upi என்ற டிஜிட்டல் பண பரிவர்த்தனை முறை. இந்த முறை செயல்பாட்டிற்கு வந்த பொழுது முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப சிதம்பரம் இது எப்படி சாத்தியமாகும் என்ற ரீதியில் விமர்சித்தார். ஆனால் தற்பொழுது வைர நகை வியாபாரம் முதல் பூக்கடை வியாபாரம் வரை அனைத்து நிலைகளிலும் upi பரிவர்த்தனை சிறப்பாக செயல்பாட்டில் இருக்கிறது. மேலும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியினால் சாமானிய மக்களின் வாழ்க்கையிலும் பணப்புழக்கம் அதிகமாகி வந்ததால் ஒவ்வொரு மாதமும் upi பண பரிவர்த்தனை புதிய சாதனையை படைத்து வருகிறது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் கோடி பண பரிவர்த்தனை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பூடான், மொரீஷியஸ், நேபாளம், சிங்கப்பூர், இலங்கை, பிரான்ஸ் ஆகிய நாடுகளிலும் upi வாயிலாக பண பரிவர்த்தனை மேற்கொள்ளவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வரிசையில் இந்தியர்கள் அதிகம் வாழும் நாடாகவும் இந்திய சுற்றுலா பயணிகள் அதிகம் சுற்றுலா செல்லும் நாடாகவும் விளங்கி வரும் அரபு எமிரேட்ஸ் நாட்டில் இந்த upi முறையை பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. N P C I என்று அழைக்கப்படும் தேசிய பணப்பட்டுவாடா கழகம், N I P L என்று அழைக்கப்படும் சர்வதேச பணப்பட்டுவாடா நிறுவனம் மற்றும் மேற்காசியா பகுதியில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை சேவையை வழங்கி வரும் மேக்னட்டி நிறுவனங்களுக்கு இடையே முக்கிய ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கிறது. இதன் மூலம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு செல்லும் இந்தியர்கள் டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில் இனி அங்கும் upi சேவையை பயன்படுத்த வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. முதலில் அங்கிருக்கும் டியூட்டி ஃப்ரீ கடைகளில் இந்த வசதி அறிமுகம் செய்யப்பட இருக்கிறது. அதன் பிறகு ஒன்றன் பின் ஒன்றாக சில்லறை வர்த்தக கடைகள், உணவகங்கள், போக்குவரத்து மற்றும் சூப்பர் மார்க்கெட் எனப்படும் பல்பொருள் அங்காடிகளிலும் இந்த சேவை விரிவு செய்யப்பட இருக்கிறது. உலக அரங்கில் இந்தியாவின் புவிசார் அரசியல் நிலைப்பாடு இந்தியர்களை பெருமையடைய வைத்து வரும் நிலையில் upi மூலம் உலகத்தில் இருக்கும் எந்த மூலையிலும் இந்தியர்கள் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை சேவையை செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவது வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கும் வெளிநாடு செல்லும் இந்தியர்களுக்கும் வசதியாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.